ஏன் பாப்பா?
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? ஒரு பச்சை பயிறு கடையல் காட்டுவாங்க.
ம்
அதுக்கும் காலியாயிடுச்சுன்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் தான் போட்டேன். அப்புறம் ரசம். இதுதான் வந்து இன்னைக்கு எங்கள் வீட்டில் சமையல்.
நிறைய காய்ச்சி காய்ச்சி ஆட்டுக்கே தான் ஊற்றுறாங்க. பருப்புகள் இருந்தால் அப்படியேனாலும் பாட்டிலில் இருக்கட்டும்.
அது அதிகமாக வைக்கிற அன்னைக்கு வந்து சாப்பிட்றதில்ல, கம்மியாக வைக்கிற அன்னைக்கு சாப்பிடுவாங்க, குழம்பு தீந்துடும். அதனால வச்சோம்னா வேலைக்கு போயிடுற அப்படியே திடீர் திடீர்னு வேலை வரனாலும் கிளம்பிடுறனால மிச்சமாயிருதுன்ட்டு கம்மியாக வச்சேன். எங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ், காரம் போடக்கூடாது காரம் போடக்கூடாதுன்னு. எனக்கு காரம் போட்டால் சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. என்னென்ன இதில் அந்த சட்னிக்கு பருப்புக்கெல்லாம் கொஞ்சம் லைட்டாக காரம், ரொம்ப காரம் போட மாட்டேன், லைட்டாக இருந்தால் தான் நல்லா இருக்கு. எங்கள் அம்மா எப்பாரு சப்பையா சப்பையா செய்யி செய்யின்னு சொல்லி எனக்கு நாக்கில் மொட்டுறதா. இன்னைக்கு என்ன சொல்லுவீன்னு தெரியல, ஆனால் எனக்கு நல்லா தான் இருக்குது. காரமெல்லாம் இல்லைங்க, நல்லா தான் இருக்குது. நீ என்ன சொல்ல போறீ தெரியல.
காரம் காரமாக போடாத, எனக்கு சேர்றதில்ல.
ஆனால் காரம் வந்து கெடுதல் தான் உடம்புக்கு இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் அதை சாப்பிட்டு பழகிட்டு நாக்கு சப்பையா சாப்பிட உள்ளே இறங்க மாட்டேங்குது. காரமாக இருந்தால் தான் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு.
பாவக்காய் நேற்று வணக்கம். பாவக்காய் இருக்குதா?
ம்
பாவக்காய் இருந்தால் கூட எனக்கு பிடிக்கும்.
நேற்று உனக்குன்னு வாழ்க்கை இன்னைக்கு. ஆனால் நல்லா இருந்துச்சுங்க, ரொம்ப எப்படி
கசக்கவே இல்லைங்க, வேறு காய் சாப்பிட்ற மாதிரியே இருக்குதுங்க நண்பர்களே.
சூப்பராக இருந்துச்சு. புளி ஊற்றி செஞ்சிருந்துச்சு, செம டேஸ்ட்டாக இருந்துச்சு.
ஹைப்ரேட் காய்.
நைட்டு எல்லாம் நேற்று ஃபுல்லாகவே எங்கள் அம்மா அதுதான். ஏமா
ஆமாம், நான் அதுதான் ரெண்டு டைம் சாப்பிட்டேங்க, நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த ப காரம் போட்டு அதுக்கு ஏதோ ஒரு அளவுக்கு பரவாயில்லைங்க. பாவக்காய்க்கு எனக்கு காரம் தெரிவிக்கல. இது பருப்புக்கும் நீ எத்தனை காரம் போட்டு வச்சுக்கிறியடா சாமி.
இல்லை இல்லை சூப்பராக இருக்குது. காரம் இல்லை சப்பையும் இல்லை, நல்லா இருக்குது. செம டேஸ்ட்டாக இருக்குது இன்னைக்கு பச்சை பயிறு.
குழந்தைகளுக்கு ப பாக்ஸுக்கு இதவே கொடுத்தியே வேறையோ?
இதுதான் ச பருப்பு போட்டு சாப்பாடு போட்டு கிளறிட்டு நெய் ஊற்றுறதுக்கு மறந்துட்டேன்.
ஐயோ சப்புன்னு போயிடாதா?
ரசம் ஊற்றி இருக்கிற கப்பில்
சரி சரி, ஓ அதை ஊற்றி சாப்பிட்டுக்குவாங்க. சரி
ரசம் மட்டும் நீங்கள் பருப்பு கிளறாமல் கொடுத்தோம்னா பருப்பு அப்படியே வச்சுட்டு ரசத்தை ஊற்றி சாப்பிட்டு வந்துடுறாங்க. அதனால கிளறிட்டு போட்டுட்டு அப்புறமா ரசம் டப்பாவில் ஊற்றி கொடுத்துட்டேன். இன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து
சரி, அவங்க எதை கொடுத்தாலும் அங்கே கொண்டு போய் சரியாகவே சாப்பிட மாட்டாங்க.
இன்னைக்கு எங்கள் வீட்டில் பச்சை பயிறு குழம்பு ரசம், காயெல்லாம் எதுவுமே இல்லை, அதனால செய்யலை. நேற்று வந்து கேரட் பீன்ஸு பாவக்காய் செஞ்சு ரசம் இருந்துச்சு. இன்னைக்கு தான் சந்தைக்கு போய் வாங்கணும். ஏன்
ஆமாங்க நண்பர்களே, சந்தைக்கு போய் ஏதோ ரெண்டு காய் வாங்கிட்டு வந்தால் தான்
நல்ல வேலை நேற்று மீட்டிங் போனேன், இன்னைக்கு போயிருந்தா வாங்க முடியாது.
டெய்லி குழந்தைகளுக்கு மெனு பாக்ஸ்க்கெல்லாம் போயே ஆகணுங்க. சரிங்க நண்பர்களே, எனக்கும் டைம் ஆச்சுங்க. ஒம்பது மணி நெருங்கிட்டு இருக்குது. நான் ஸ்கூல் கிளம்புறேன். வாங்க நண்பர்களே, பச்சை பயிறு க கடைஞ்சி அதுலேயும் இருத்த தண்ணி ரசம், இருத்த தண்ணி ரசம் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். போய் இருத்த தண்ணி.
பெரியம்மாவுக்கு பெரியம்மாவுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் கொடுக்குறீங்க. பெரியம்மாவும் நிறைய பேர் கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். ஆ
ஆமாங்க நண்பர்களே, எங்கள் அக்கா யதார்த்தமாக பாவம் எது இருந்தாலும் ஆக்கி பக்கத்தில் எல்லாருக்கும் போனோம்னா நம்மளுக்கே போட்டு டீ கடை ஃபஸ்ட்டு வச்சுருந்தாங்க.
பேசுறது பிடிக்குது பிடிக்குதுன்ட்டு.
போனால் எல்லாத்துக்கும் டீ வடை டீ வடை. அப்போ அப்படியே தான் பண்ணுங்க. எதாக இருந்தாலும் சாப்பிட்டா தான் போகணும். சார் நீங்கள் சாப்பிடாம போகக்கூடாது அப்படின்ற அப்படிப்பட்ட குணங்க. எதாக இருந்தாலும் எனக்காகத்தான் கொடுத்துட்ருக்குது, எனக்காகத்தான் செஞ்சிட்ருக்குது பாவம் எங்கள் அக்கா. எங்கள் அக்காவை நான் நல்லா பார்த்துக்கோணும், அது எங்களுடைய கடமை.
நீ வேற.
சரிங்க நண்பர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
ஓகே,
வாங்க சாப்பிட்லாம். நானும் கிளம்புறேன்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
டைம் ஆயிடுச்சுங்க.
அப்புறம் பெயின் ஆயில் வந்து பெயின் ரிலீஃப் ஆயில் வேணுங்கிறவங்க கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமாம்,
வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுலேயும் சொல்லுங்கள். பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும் அப்படின்னு சொல்லுங்கள். ஒரு ஆர்டர் நேற்று பண்ணிக்கிறாங்க, அரை லிட்டர் பண்ணிக்கிறாங்க.
வேணும்னு சொல்லுங்கள்.
அது கொரியர் போடுறதுக்கு முன்னாடி நீங்களும் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு சேர்ந்து கொரியர் போட்டுருவேன். பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும்னா சொல்லுங்கள்.
அப்புறம் அது வந்துங்க நிறையா ரெண்டு மூணு லிட்ரு ஊற்றி காய்ச்சினா தான் தலை உறிஞ்சறக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு அளவுக்கு இருக்குங்க. கொஞ்சமெல்லாம் காய்ச்ச முடியாது.
இந்த டைமில் ஒரு லிட்ரு ஒரு லிட்டராகவே எல்லாரும் ஆர்டர் போட்டு வாங்கிட்டாங்க. பத்து லிட்டர் வாங்கினேன், பத்து லிட்டருமே சீக்கிரமாக காலி ஆயிடுச்சு.
பரவாயில்ல,
அதனால் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். நான் ஆயில் வாங்கி ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கும் சேர்ந்து கொரியர் போட்டுறேன். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு ஒருத்தராக போட்டிங்கன்னா என்னால் கொரியர் அவ்வளோ தூரம் போய் போட முடியாது, எண்ணெயும் காய்ச்ச முடியாது, எண்ணெயும் இருக்காது.
தூரங்க.
அதனால் சொல்லிடுங்க. பெயின் ரிலீஃப் ஆயில் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு ரெடி பண்ணி தரேன்.
அப்புறம் பாட்டில் தனியாக போய் வாங்கிட்டு வரணுங்க. எல்லாம் எங்களுடைய பச்சைநாயகி அம்மனின் திருவருள்.
ம் அந்த அம்மானால தான் ம் அதனால தான் கை கால் வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி எதுவுமே வர்றதில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதை போடுறவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா கேட்குதுன்ட்டாங்க.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நம்ம விற்கிறது பிரச்சனை இல்லை, காசு வாங்குறது பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு குணமாகணும்ல, அதுதான் மெயினு.
ஆமாம்,
குணமாகுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். வாங்கினவங்களே ரிப்பீட்டடாக வாங்குனீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் வாங்கி கொடுங்க.
அந்த கோயிலில் பூசை பண்ணுறவரே நான் சாமி கும்பிட போகிறேன், உடனே பூசை பண்ணுறதை விட்டுட்டு என்னை என்னை கண்டதை பூசை பண்ணிட்டு திருநீர் கொடுத்துட்டு இருந்தார். என்னை உடனே ஏனுங்க களை வரலைங்களா, களை காய்ச்சின எண்ணெய்ங்க எனக்கு ரொம்ப நல்லா கேட்குதுங்க, சுளுக்கெல்லாம் கூட நல்லாயிடுச்சுங்க அப்படிங்கிறாரு. பரவாயில்லைங்க எல்லாம்.
நாங்களும் யூஸ் பண்ணுறோம். எங்களுக்குமே வந்து இப்போ அவங்க அப்பாவே யூஸ் பண்ணிட்டு இருக்கிற அப்படி அந்த முதுகு வலிக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறாரு.
ஆமாங்க, எல்லாம் கை கால் வலிங்க நண்பர்களே. வெயிட் தூக்குறாருங்களே, அதைத்தான் போட்டிருக்கிறாருங்க. இல்லைன்னா ஆ ஆன்ட்டு அணத்துவாருங்க.
அதான் அந்த கீழே விழுந்ததுக்கு கீழே விழுந்ததுக்கு கிராச் ஆனதுக்கு ம மெடிசன் எடுத்தாங்க. அப்புறம் இப்போ அதை தேய்ச்சிட்டு இருக்கிற அப்படி. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வேணுங்கிறவங்க சொல்லுங்கள்.
பரவாயில்லைங்க நண்பர்களே.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். பாய்.